போன் எத்தங்களா?
மானங்கட்டன் ஜக்காத்தி சாகும்போது கூட நிம்மதியா சாவுறாள் பாரு மயிலும். நாட்டு மக்களே,
என் கூட்டம், என் கூட்டம்.
இப்பதானே பெருமையா சொன்ன நம்ம ஊரை பத்தியா? எல்லாம் மாட்டு விளையாடுறீங்களா?
அம்மா தாயே,
ஏய் கம்முன்னு இருக்குடா.
ஒரு நாட்டிற்காக ஆசைப்பட்டு, ஒரு பணத்திற்காக ஆசைப்பட்டு இந்நாட்டின் தளபதியாரின் பேச்சை கேட்டுக்கொண்டு ஆடாத ஆட்டமெல்லாம் ஆடினேன். அதற்கான இந்த பாவி தக்க தண்டனை நான் அனுபவித்து விட்டேன். என்னுடைய குடும்பம் ஒரு கோவிலாக இருந்தது. கணவனே கண் கண்ட தெய்வம் என்று வாழ்ந்து கொண்டு வந்தேன். எங்கிருந்து வந்தான் என்றே தெரியவில்லை இந்நாட்டு தளபதியார். இவன் பேச்சை கேட்டுக்கொண்டு எவ்வளவோ ஆடாத ஆட்டம் ஆடினேன் அம்மா. இந்த பாவி அதற்காக நான் தண்டனை அனுபவித்து விட்டேன். என்னை யாரும் நீங்க தவறாக நினைக்காதீர்கள் அம்மா. இந்த பாவி நான் உங்களை ஏதாவது மனம் புண்படும்படி பேசியிருந்தா என்னை மன்னித்து விடுங்கள் அம்மா. அது மட்டும் கிடையாது, நம்ம ஊர்ல வந்து நாங்க நாடகம் ஆடணும். இந்த நாடகம் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு நீங்க மனசார உங்க கைத்தட்டல் மூலியமா தெரிவிச்சீங்கன்னா நாங்க ரொம்ப சந்தோஷப்படுவோம். இது போன்ற மறுபடியும் வாய்ப்பு கொடுங்க, இதை விட சிறப்பா நாங்க நடித்து கொடுக்கிறோம். அது மட்டும் கிடையாது. அட பாவி, இங்க வா அம்மா. எங்களை போன்ற 60 கம்பெனிகள் இருக்கிறது. இது போன்ற கம்பெனியை நீங்க அணுக வேண்டும் என்றால் ஆரணி சிவா அம்மு ஏஜென்ட் கிட்ட அணுகுனீங்கன்னா இதை விட சிறப்பான நாடகம் நடிக்கக்கூடிய கம்பெனி எல்லாம் இருக்குது. இருந்தாலும் எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்த மாதிரி எல்லா கம்பெனிக்கும் நீங்க ஒத்துழைப்பு கொடுக்கணும். 60 கம்பெனி இருக்குது. உங்களுக்கு எந்த கம்பெனி வேணுமானாலும் அம்மு அக்கா கிட்ட சென்றீங்கன்னா அவங்க சிறப்பான முறையில் உங்களுக்கு புக் பண்ணி கொடுப்பாங்க. எங்களை போன்று சிறப்பாக நடித்தும் கொடுப்பாங்க எங்க நடிகர்கள். உங்க எல்லாருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன் அம்மா. பாவி, இங்க வா.
செத்துட்டியா போ.
இல்ல இல்ல இல்ல, இங்க வா.
ஏய் செத்துட்டியா போடியா.
இவனுக்கு எவ்வளவு ஒரு ஆணவம் பாரு. டேய், என் கூட இருந்துக்கினே நீ என்னென்ன பண்ணன்னு சொல்லிட்டு எனக்கு தெரியாது நினைச்சுன்னு இருக்கிறியா?
என்ன?
என் மீது ஆசைப்பட்ட, என்னை விட்டுட்டு என் பொண்ணு மீது ஆசைப்பட்ட, என் பொண்ணு விட்டுட்டு நீ இன்னொருத்தி தேடின்னு போக மாட்டேன், என்ன நிச்சயம்? டேய், அதுக்குத்தான் உரைத்தாங்க.
ஓ, நாங்க எப்பவுமே பசுமாடு கூட கண்ணுக்குட்டி ஓட்டி தான் பழக்கம், தனியாலாம் ஓட்ட மாட்டோம்.
அப்படியா? நான் அன்று உனக்கு உரைத்தேனே ஒரு வார்த்தை, அது ஞாபகம் இருக்கா?
என்னவென்று?
ஆவதும் பெண்ணால், அழிவதும் பெண்ணால், சாவதும் பெண்ணால், சகலமும் என்னால் என்று உரைத்தேனே. டேய், சனி போன துணை தேடுன்னு சொல்லுவாங்க.
ஓ
நான் எங்க போனாலும் உன்னை விட்டுட்டு போக மாட்டேன். ஒழிஞ்சு போடா மாமா.
ஐ ஜாலி, ஐ ஜாலி, ஐ ஜாலி, ஐ ஜாலி.
ஐ ஜாலி.
என்ன என்ன என்ன?
இதுக்கப்புறம் இந்த நாடு நான் தான் பாத்துக்க போறேன்.
இரு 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 இரு.
நான் தான் மன்னன், தளபதி, மொத்தம் நான் தான்.
எப்போ மன்னா, நாட்டுக்கு மன்னா, ஒரு நிமிஷம் இரு, என்னுடைய நாட்டு மக்கள் கிட்ட பேசிட்டு போயிரு.
நான் தான்.
என்னுடைய அண்ணா
எனக்கு 5 மணி சொல்லி அடுத்து
சொர்க்கமா காமிக்கணும். காதலன் காமிச்சாரு உனக்கு சொர்க்கத்தை.
7 மணி ஆக போகுது. 5.
அம்மா, இந்த பாவி நான் போறேன், இந்த பத்தினி நான் போறேன்னு நீங்க யாரும் கவலைப்படாதீங்க. அடுத்த வருஷம் மறுபிறவி எடுத்து இந்த ஊருக்கு புலவன் பாடிக்கு நான் வருவேன். மணி 7:30 மணி ஆகுது, போய் சாணி தொலைச்சிட்டு கோலம் போடுங்க ஜக்காத்தீங்களே.
ஆணவ பாதையிலே அதிகார போதையிலே நான் ஆடிய ஆட்டத்திற்கு சரியான தண்டனை கொடுத்து விட்டான் ஆண்டவன்.
ஆண்டவன் ஏய்
பட்டகாலிலே படும் கெட்ட குடியே கெடும் என்று உரைப்பார்கள்.
ஆமாங்க.
எவன் ஒருவன் அடுத்தவனை கெடுக்க நினைக்கின்றானோ அவன்தான் கெட்டு போவான் என்பதற்கு நான் தான் எடுத்துக்காட்டி.
ஏய் எடுத்துக்காட்டு.
தாய்மார்களே, தந்தைமார்களே, புலவன்பாடி கிராமத்தில் பூவரசு நாடகம் என்ற ஆட்டை வச்சாங்க.
ஓ வச்சாங்க,
அதுல வெள்ள வேசக்கார மாட்டை போட்டு அடிக்கிற மாதிரி அடிச்சான்.
அடிச்சான்.
அவன் இருப்பான கூடுவான யாரும் சாபம் கொடுக்காதீங்க.
ஏங்க
பத்தினியின் சாப பலிக்கும் என்று உரைப்பார்கள். சத்தியமா எனக்கு கல்யாணம் ஆகல, ஒண்ணு கேட்கல, ஒரு வாய் இல்ல ஒரு வாய் பழிச்சு விடுவோம்.
பொண்ணு கேட்கலையா?
அதனால நான் கல்யாணம் ஆகாதே இருந்துட்டு போனா அவங்கள நான் மன்னிப்பு கேட்கிறேன். நான் கதையினுடைய கதாபாத்திரம் மட்டுமே நடித்து காட்டினேன். தாய்மார்களே, யாருக்கால வீட்டு வேலை செஞ்சுக்கின்னு எனக்கு கேள்வி கேட்காதீங்க.
எப்படி நீ உத வாங்காமே கதை எழுதுறதா எப்படி அது?
அது கதையை கம்மியாயிட்டு தான் கேட்கணும்.
அந்த கம்யூனிட்டி உன்னதான் கேட்டுக்கிறேன்.
ஐ ஜாலி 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 ஜாலி.
எப்பா
தாய்மார்களே, தந்தைமார்களே, நான் போயிட்டு வரட்டுமா?
ஓ நீ போயடா, நீ செத்துட்டியா?
ஜெய், வீட்டுக்கு போவாங்க.
நீயே வச்சுக்கப்பா உங்க வீட்லயே.
தாய்மார்களே, தந்தைமார்களே, நான் போயிட்டு வரேன்.
ஓ நீ போயா போயா.
ஏய், நீ யமனுடைய பிடியில் வந்தா தப்பி விடலாம், என்னுடைய பிடியிலிருந்து நீ தப்பவே முடியாது.
ஓ ஆ.